அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய துவாக்களுக்கு உடனடியாக அல்லாஹ் தஆலா பதில் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த திக்ரினுடைய சிறப்பு நம்மள பலருக்குமே தெரியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த ஒரு திக்ரில் அல்லாஹ்வினுடைய 8 திருநாமங்கள் உள்ளடங்கியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த திக்ரு தான் யா ஹய்யு யா கையூமு யா அல்லாஹு யா ரஹ்மானு யா தல் ஜலாலி வல் இக்ராமி யா நூர சமாவாத்தி வல் அர்லி வமா பைனஹுமா வரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி. இந்த ஒரே ஒரு துவாவில் அல்லாஹ்வினுடைய 8 திருநாமங்கள் இருக்குது. அந்த திருநாமங்கள் ஒவ்வொன்றுமே நம்முடைய துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி உடனுக்குடன் அல்லாஹ் பதில் தரக்கூடிய இஸ்மே ஆசம் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய பெயர் உள்ளடங்கியிருக்கு. யா ஹய்யு யா கய்யூம் அப்படிங்கிறது இஸ்மே ஆசம். யா அல்லாஹ் அப்படிங்கிறது அனைத்து திருநாமங்களையுமே உள்ளடக்கிய ஒரு அற்புதமான ஒரு பெயர். யா ரஹ்மான் அப்படிங்கிறதும் இஸ்மே ஆசம். அல்லாஹ்வே தனது திருக்குரானில் சொல்கிறான், என்னை ரஹ்மான் அப்படின்னு அலையுங்கள் அப்படின்னு. அதனால் இது ஒரு மிகச்சிறந்த பெயர். இதை யார் எப்போ ஓதி என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். யாதல் ஜலாலி வல்லிக்ராம் அப்படிங்கிறதுக்கும் நிறைய ஹதீஸ்கள் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த பெயரை கொண்டு யார் என்ன துவா கேட்டாலும் அல்லாஹ் உடனடியாக கபூல் செய்வான் அப்படின்னு. இன்னும் யா நூர் அப்படிங்கிறதும் அல்லாஹ்வினுடைய ஒரு மிகச்சிறந்த பெயர். இந்த பெயரை கொண்டு கேட்கும்போது நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா பிரகாசப்படுத்துவான். இன்னும் நம்முடைய உள்ளத்திற்கும் நம்முடைய முகத்திற்கும் அல்லாஹ் தஆலா பிரகாசத்தை ஏற்படுத்துவான். இன்னும் கண்ணியத்தை ஏற்படுத்துவான். இன்னும் இந்த பெயருக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இந்த ஒரு பெயரை சொன்னோம் அப்படின்னாலே நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா ஒளிமயமானதாக ஆக்கிடுவான். மற்றவங்களை விடவும் நம்முடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப பிரகாசமாக இருக்கும். எனவே இந்த பெயரை நம்ம தனியாக கூட நம்ம திக்ரு செய்துட்டு வரலாம். அடுத்தது அல்லாஹ்வினுடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு பெயர் அலீம் அப்படிங்கிற மகத்தானவன் அப்படிங்கிற ஒரு பெயர். இந்த ஒரு பெயருக்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. ஏன்னா நிறைய சுபஹானல்லாஹ் திக்ருகளில் இந்த அலீம் தான் மிக முக்கியமான ஒரு பெயராக இருக்கும். மகத்தானவனேன்னு அல்லாஹ் அழைக்கும் போது அல்லாஹ் விரும்புகிறான், அதை அல்லாஹ் ரொம்ப பிரியப்படுறான். எனவே இந்த பெயரை கொண்டு நம்ம அழைக்கும் போதும் நம்முடைய துஆக்கள் நமக்கு விரைவாக கபூலாகும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறப்பட்ட சுபஹானல்லாஹ் திக்ருகள் அனைத்திலுமே இந்த அலீம் சேர்க்கப்பட்டிருக்கும். எனவே இந்த ஒரு பெயரும் நமக்கு மிகச்சிறந்த ஒரு பெயர். அடுத்தது யா ரப் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு பெயர். இந்த ஒரு பெயர் மட்டும் நம்முடைய வாழ்க்கையில் அதிசயத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா நபிமார்களுமே இந்த ஒரு பெயரை கொண்டு மட்டும்தான் அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சுருக்காங்க. அல்லாஹ் அனைவருடைய துஆவையும் உடனடியாக ஒரு முறை சொன்ன உடனேயே அவங்களுடைய துஆவை கபூல் செஞ்சுருக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இது ஒரு மகத்தான ஒரு பெயர். இந்த ஒரு பெயரை மட்டும் நம்முடைய வாழ்க்கையில் அதிக அளவில் நம்ம சொல்லக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். ஒவ்வொரு முறையும் நம்ம துஆ கேட்கும்போது யா ரப்பே, என்னுடைய ரப்பே அப்படின்னு கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அல்லாஹ் எந்த துஆவையும் மறுக்கவே மாட்டான். ஆனால் இது நம்மள பலருக்குமே தெரியாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எனவே இந்த மகத்துவம் வாய்ந்த அல்லாஹ்வினுடைய 8 பெயரை கொண்ட இந்த ஒரு திக்ரை நம்ம எப்படி ஓதணும் அப்படின்னா 3 முறை சலவாத்து ஓதிக்கணும், ஏதாவது ஒரு சலவாத்து. அதற்கு பிறகு இஸ்திக்ஃபார் 3 முறை ஓதிக்கணும். அதில் உங்களுக்கு எந்த இஸ்திக்ஃபார் பிடிச்சிருக்கோ நீங்கள் ஓதிக்கலாம். அடுத்தது இந்த ஒரு துஆவை நீங்கள் 3 முறை ஓதணும். அதாவது ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் இதை தவறாமல் செய்யணும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தொழுகையை நீங்கள் கலா இல்லாமல் நிறைவேற்றக்கூடியவங்களாக நீங்கள் இருந்து நீங்கள் இந்த ஒரு துஆவை மட்டும் நீங்கள் இந்த முறையில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா நீங்கள் 11 நாள் நிய்யத்து வச்சு ஓதுங்க. அதற்கு உள்ளேயுமே அல்லாஹ் உங்களுடைய துஆக்களை கபூல் செஞ்சிருவான். இது அப்படிப்பட்ட மகத்தான அல்லாஹ்வினுடைய திருப்பெயர்கள். ஏன்னா அல்லாஹ் எந்த பெயரை கொண்டு அழைச்சாலும் பதில் தருவேன் அப்படின்னு அவனுடைய திருமறையிலேயே சொல்கிறான். இன்னும் நிறைய ஹதீஸ்களில் சொல்லப்பட்டிருக்கு. எனவே இந்த ஒரு துஆவில் அல்லாஹினுடைய 8 திருநாமங்கள் உள்ளடங்கியிருக்கு. அது ஒவ்வொன்றுமே நமக்கு துஆக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி அல்லாஹ் உடனுக்குடன் பதில் தரக்கூடிய அற்புதமான திருநாமங்கள். எனவே இந்த ஒரு துஆவை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 11 நாள் நிய்யத்து வச்சு மிகப்பெரிய தேவைகள் நிறைவேறணும் அப்படின்னு நிய்யத்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் 3 முறை செலவாத்து, 3 முறை இஸ்திக்பார், இந்த ஒரு துஆவை 3 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துஆவை நீங்கள் கேளுங்க. நிச்சயமாக அது எவ்வளவு பெரிய ஒரு தேவையாக இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு அதை நடத்தி தருவான். இது அனுபவபூர்வமானது. இதை ஓதி நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 11 நாள் நிய்யத்து வைங்க. அதற்கு முன்பாகவே ஒரு சில நாட்கள்லேயே உங்களுக்கு மாற்றங்கள் தெரியும். என்னுடைய துஆ கபூல் ஆகிருச்சு அப்படின்னு நீங்களும் சொல்லக்கூடியவங்களாக இருப்பீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.